திருமிகு விஜயதரணி, ஏன் இவ்வளவு கரார் காட்டணும், இதில் நீதி கிடைத்துள்ளது அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு நூறு படை பரிவாரங்களோட போறாரு. எச் ராஜா புறப்பட்டிருக்கிறார், நடுவில் அவரை தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க காவல்துறை. திருப்பரங்குன்றம் தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதை ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் நிகழ்வா மாற்ற பாஜக இந்த அமைப்புகள் முயற்சிக்குதா?
இல்லை இல்லை, ஆக்சுவலாக இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி.
ம்
தமிழக மக்கள் ஒவ்வொரு தமிழனும் பெருமைக்குரியதாக பார்க்க வேண்டும். தமிழ் கடவுள் முருகனுடைய திருப்பரங்குன்றம் அறுபடை வீட்டில் ஒன்று.
ம்
அங்கே வந்து தீபம் ஏற்றுவது நூறாண்டு கால, ஆயிரம் ஆண்டு கால, லட்சம் ஆண்டு கால நிகழ்வு.
ம்
அது சங்கத்தமிழிலே எழுதப்பட்ட விஷயங்கள்.
ம்
அப்படிப்பட்ட பல் பல்வேறு விஷயங்களை இரண்டாம்
சங்கத்தமிழ் என்ன மேடம் எழுதியிருக்கு?
இருங்க இருங்க இருங்க.
நூற்றாண்டுலேயே நீங்கள், உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் சும்மா இருங்க சார்.
எங்க எங்க ஆதாரத்தை காட்டுங்க,
சார் நீங்க பேசுறப்ப நான் அமைதியா
சரி சரி இருங்க இருங்க இருங்க.
ஆதாரத்தை கேட்டுங்க சார்.
இருந்தேன்ல, நீங்க
மேடம் நீங்க ஒரு பொய்ய சொல்றீங்க,
சரி சரி இருங்க.
பேசுறப்ப நான் அமைதியா இருந்தேனா?
நீங்க நீங்க லட்ச கணக்கு சொல்றீங்க,
இப்பதான் இல்ல இருங்க இருங்க இருங்க.
நீங்க நீங்க பேசுறது நீங்க பேசுறப்ப
ரெண்டாம் நூற்றாண்டுன்னு ஒரு பொய்ய சொல்றீங்க.
சரி இருங்க,
நான் அமைதியா இருந்தேனா?
நீங்க எதை
ஒரே நிமிஷம்.
நீங்க திரு ராஜா அவர்கள் நீங்க
பேசணும் என்னோட ரெக்வஸ்ட் என்ன தெரியுங்களா? நான் பேசும்
சரி இருங்க இருங்க இருங்க
பேசுறப்ப நீங்க பேசுறப்ப நான்
பொழுது நான் பேசுகின்ற பேசுகின்ற பொழுது இல்ல
இருங்க இருங்க, அவங்க
அமைதியா தானே இருந்தேன்
ஒரே ஒரு விஷயம் நான் கேட்டுக்கிறேன் தோழர், ஒரே ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன்.
பேசட்டும் அவங்க பேசட்டும். என்ன சொல்லிருங்க சொல்லிருங்க.
எதை பேசினாலும் தயவு செஞ்சு ஆதாரத்தை வச்சு பேச
சார்.
சரி
நீங்க ஆதாரத்தை
சொல்லுங்க, கதை சொல்ல
நன்றி நன்றி.
கொடுங்க, முத
வேண்டாம். நான் ஆதாரம் வச்சிருக்கேன்,
ரைட் ஓகே நன்றி.
முத ஆதாரத்தை கொடுங்க.
நான் பேசுறதுக்கு ஆதாரமும்
பேசுங்க பேசுங்க
அதாவது
பொறுப்பு நான் எடுத்துக்கிறேன்.
பேசுங்க. சரி இருங்க இருங்க.
அதெல்லாம் இல்ல, நீங்க ஒருத்தர் பேசும்போது குறுக்கடாதீங்க,
என்ன அதெல்லாம் இல்ல,
சரி இருங்க ராஜா, இருங்க
பேசாம இருங்க,
ஆதாரம்
இருங்க இருங்க இருங்க.
நீங்க
வேணும்னு சொல்றேன், அவர்கிட்ட
ரைட்
பேசாம இருங்க சார்,
நான் பேசுறேங்க, நீங்க பேசாதீங்க, நீங்க சொல்லாதீங்க, அவர்கிட்ட
ரைட் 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 கொஞ்சம் அமைதியா இருங்க.
நீங்க பேசாம இருங்க சார்.
சரி கொஞ்சம் அமைதியா இருங்க ராஜா.
நான் பேசுறேன்.
அவர் பேசட்டும் அவர் பேசட்டும் அவர் பேசட்டும்.
நெறியாளர் நீங்க அவரை கட்டுப்படுத்துங்க.
அவர்கிட்ட பேசுங்க, என்கிட்ட பேசாதீங்க.
அதாவது
இருங்க இருங்க ராஜா, அவர் பேசட்டும்.
நீங்க
சும்மா இருங்க,
இப்பதானே பேசுறாங்க.
நீங்க சும்மா இருங்கம்மா.
பேசிட்டே இருங்க. அதாவது இரண்டாம் நூற்றாண்டிலேயே வந்து இந்த தீபம் ஏற்றுவது குறித்து எழுதப்பட்ட விஷயம் சங்கத்தமிழ்லே இருக்கிறது.
சரி பேசுங்க பேசுங்க. இல்ல லட்சக்கணக்கான ஆண்டுன்னு சொன்னீங்கல்ல, அதனால
இல்ல ரெண்டாம் நூற்றாண்டுக்கு ஆதாரம் இல்ல
அதெல்லாம் இருக்கும் இருக்கும்.
இருங்க அவங்க பேசட்டும், வெயிட் பண்ணுங்க.
அதாவது அது ஆதார் ஆதாரம் இருக்குங்கிறத எல்லாம் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணதால தான் ஆர்டர் வந்திருக்கு.
இல்ல இல்ல
ம்
நீங்க உங்க சைட்ல
இல்லைங்க,
சரி.
தோத்து போயிட்டீங்க.
இல்ல இல்ல
நீங்க கீழே
தோத்ததெல்லாம் இல்லைங்க.
ராஜா ஒரு நிமிஷம் இருங்க, அவங்க பேசட்டும். அதுக்கப்புறம் நீங்க மறுங்க மறுங்க இருங்க இருங்க பேசட்டும், அமைதியா இருங்க இருங்க இருங்க.
பேச பேச குறுக்க குறுக்க பூந்துக்கிட்டே இருக்காரு இவரு. என்னது இது விவாதம்?
பே இல்ல விஜயதரணி
எல்லாரும் கேட்கணும், மக்கள் கேட்கறது தான்
நீங்க பொய் பேசும்போது
ஓகே ஓகே
விவாதம்.
மறுக்கணும், அதுதான்
சொல்லுங்க
குறுக்க குறுக்க
விவாதம்.
நீங்க பேசுங்க பேசுங்க.
குறுக்க பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம் பேசுறது யாருக்கும் கேட்காது.
சொல்லுங்க
அதெல்லாம் கேட்குமா?
நீங்க பேசுறத பொறுமையா கேட்க வச்சேன்ல, இப்ப நான் பேசுறத கேட்க வைக்கணும்.
பொய் பேசும்போது
அது
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
ஆட்சேபிப்பான்.
அது அதெல்லாம் கிடையாதுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது எத்தனை, அதாவது இவர் பேசிக்கிட்டே இருந்தாலும் இவரை வச்சு மட்டும் நிகழ்ச்சி
ரெண்டாம் நூற்றாண்டுல என்ன பதிவு இருக்கு எடுத்து கொடுக்கணும் நீங்க.
சரி நீங்க பேசுங்க நீங்க பேசுங்க, அவர் அமைதியாயிடுவாரு.
நடத்துங்க, தயவு செஞ்சு ஒரு ஒன் டு ஒன் நடத்துங்க.
ரைட் பேசுங்க பேசுங்க.
இத மாதிரி பேசுனா என்ன அர்த்தம் அது?
சரி விஜயதரணி பேசுங்க பேசுங்க.
சே, அதாவது இன்னைக்கு வந்து நீதிபதிகள் எல்லா சான்றுகளையும் ஏற்றுக்கொண்டதால் தான் இன்னைக்கு தீபத்தூண்ல ஏற்ற சொல்லி இரண்டு பெஞ்ச் அடங்கிய நீதிபதிகளும் சரி, திரு தி ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் சரி ஒரு ஆர்டரை பிறப்பிச்சிருக்காங்க.
ம் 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 சரி.
அதெல்லாம் நிரூபணமான விஷயம்னால தான் இங்கே ஆர்டர், இவங்க சுப்ரீம் கோர்ட் போனாலும் இதே ஆர்டர் தான் வரப்போகுது. இன்றைக்கே சொல்லிட்டேன் நான், கன்ஃபார்மாக சொல்லிட்டேன்.
சரி ம் ம்
அதனால் ஆதாரங்கள் எல்லாம் சாட்சி பூர்வமாக கரெக்டாக இருக்குது.
ம்
இருக்கிறதுனால தான் அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது யாருக்கு என்ன கஷ்டம்?
ம்
ஏன் இந்த தமிழ்நாடு அரசு ஏன் கடந்து இப்படி கடந்து போராடுது? இந்த இந்த இதை தடுக்கிறதுக்கு ஏன் இவ்வளோ செய்கிறாங்க?
ம்
அது அந்த தீபத்தை ஏற்றுறதுனால அந்த இந்து மக்களுடைய நம்பிக்கை அது.
சரி.
நான் கேட்குறேன், தமிழ்நாடு அரசு வந்து எல்லாருக்கும் பொதுவான அரசு இல்லை.
ம்
இவங்க வந்து இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், யா எல்லாருக்குமே பொதுவாக இருக்கணும். இப்போ நான் ஒரு சாதாரண ஒரு எம்எல்ஏவாக இருந்தேன் மூணு தடவை ஒரு சட்டமன்ற தொகுதியில். எங்கள் சட்டமன்ற தொகுதியில் அவ்வளோ கிறிஸ்தவ ஆலயங்களில் நிறைய ஆலயங்களுக்கு பர்மிஷன் இல்லாமல் இருந்துச்சு. அதை நான் வந்து ஒரு ஸ்டேஜில் பர்மிஷன் வாங்கணும் எல்லாரும்னு ஒரு அரசாங்கம் ஒரு கட்டளை இட்டுச்சு. உடனே எல்லா கோயில்களுக்கும் எல்லா சர்ச்சஸுக்கும் பர்மிஷனை நான் முன்ன நின்று வாங்கி கொடுத்தேன்.
ம் சரி.
அப்படி நாம் ஒரு சாதாரண சட்டமன்ற உறுப்பினர் எல்லாருக்கும் பொதுவாக நடந்துக்கிறேன், எல்லாரோட அபிலாஷைகளையும் நிறைவேற்ற முயற்சி பண்ணுறோம்.
ம் ம்
நம்மளே இப்படி இருக்கும் பொழுது ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும்?
ம்
ஒரு கோர்ட் ஒரு ஆர்டர் கொடுத்தா அதை ஒபே பண்ணணும் இல்லையா?
ம்
இந்துக்களுடைய அந்த மனநிலையை புண்படுத்துகிற அளவுக்கு ஏன் நடந்துக்கிறாங்க?
ம்
இவங்க இப்படி செய்யறதுனாலேயே இவங்க மிகப்பெரிய தோல்வியை இவங்க சந்திப்பாங்க.
ம் ம் இல்ல, உங்களுக்கு வந்து கந்தர் வழிபாடுங்கிறது நோக்கம் இல்ல, கலவரச் சூழலை ஏற்படுத்தணுங்கிறதா உங்களுடைய நோக்கம், அதனால தடுக்கிறோம் அப்படிங்கிறதா அவங்க இன்னைக்கு கோர்ட்லயும் சொல்லியிருக்கிறாங்க,
இவங்களுக்கு இது வந்து இன்னைக்கு கிடையாது. கோர்ட் கோர்ட் அது சொல்லலையே. கோர்ட் என்ன கலவர சூழ்நிலை, கலவர சூழ்நிலை உண்டு பண்றதே தமிழ்நாடு அரசு தானே.
கோர்ட்டுல சொல்லியிருக்கிறாங்கன்னு.
இதை நேத்திக்கு ஆர்டர் கொடுத்த உடனே ஒரு பத்து பேர் குழு தான் அது, அவங்க போய் அழகா ஏத்திட்டு வந்திருப்பாங்க.
ம் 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 சரி. ம்
இவ்வளோ கலவரத்தை உண்டு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதை தான் இன்னைக்கு கோர்ட்டும் திரும்ப சொல்றாங்க.
ம் ம்
இது இவ்வளோ பெரிய விஷயம் ஆக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
அது பாட்டுக்கு அவங்க எப்பயும் ஏத்துற தீபத்தை ஏத்திட்டு சாமியை கும்பிட்டு போக போறாங்க.
ம்
இதுல என்ன ஆயிட போகுது? யாருக்கு என்ன பிரச்சனை?
இருங்க, நான் பேசுகிறோம் பேசுகிறோம்.
இது கிறிஸ்தவருக்கு பிரச்சனையா, இஸ்லாமியருக்கு பிரச்சனையா? யாருக்கும் இங்க பிரச்சனை இல்லை. தமிழ்நாடு அரசுக்கு மட்டும்தான் பிரச்சனை. அதோட முதலமைச்சருக்கு தான் இது பிரச்சனை, துணை முதலமைச்சருக்கு அதை விட பிரச்சனை வேற.
ம் என்ன பிரச்சனை?
இந்த பிரச்சனை இவங்களுக்கு எந்த கோயிலையும் விளக்கெரியக்கூடாது, எந்த கோயிலையும் எதுவும் நடந்துடக்கூடாது, எந்த வழிபாடும் நடந்துடக்கூடாது, எல்லாம் எதிர்நிலை தான் இவங்க.
ம் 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 ம்
தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, இது மாதிரி எந்த இந்து விழாக்கும் வாழ்த்து சொல்ல மாட்டாங்க.
ம்
சித்திரை திருநாள் பேரை மாற்றி வைப்பாங்க, பொங்கல் திருநாள் பேரை மாற்றி வைப்பாங்க.
ம் ம்
இது மாதிரி திருட்டு வேலையெல்லாம் செய்யறதுக்கு இவங்களுக்கு வழக்கமான திமுகவோட வழக்கமான கலாச்சாரம்.
இல்லை இல்லை, வார்த்தைகளை பார்த்து பேசுங்க.
அது மாதிரி இல்லை இல்லை சொல்லித்தான் ஆகணும்.
இல்லை. ம் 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 அப்பதான் கட்சியில இருக்க முடியும்.
ஒரு ஸ்டேஜில் இதெல்லாம் சொல்லணும். இது மாதிரி இந்து இந்து ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்துக்கும் பேரை மாற்றி வைக்கிறது, இது மாதிரி வேலையெல்லாம் இந்த கபலீகரம் பண்றது, இந்துக்களோட உரிமைகளை கபலீகரம் பண்றக்கூடிய ஒரே திட்டத்தோட செயல்படக்கூடிய திமுக அரசு.
ம் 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 ம்
அரசு மட்டும் கிடையாது, திமுகவினர்.
ம்
இதுதான் அவங்களோட அவங்களோட இயல் இயல்பு. அதுதான் அவங்க எப்பயுமே இதான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
சரி. ம்
கிறிஸ்தவர்களுக்கும் நாம நின்று உழைக்கணும், இஸ்லாமியர்களுக்கும் நாம நின்று உழைக்கணும்,
ம் ம் இல்லை,
நீங்க உழைச்சதெல்லாம் தான் பார்த்துருக்கமே.
அதே மாதிரி இந்துக்களுக்கும் இந்துக்களுக்கும் நாம நின்று உழைக்கணும்.
நீங்க ம் ம்
எல்லாருக்கும் பொதுவானவங்களா இருக்கணும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள்.
ரைட். அப்ப சரி, நீங்க கிறிஸ்தவர்களுக்காக இருங்க இருங்க நீங்க கிறிஸ்தவர்களுக்காக இஸ்லாமியர்களுக்காக நின்று உழைச்சு பெற்றுக் கொடுத்த உரிமைகள் அப்படி என்னென்ன இருக்கு?
இந்த அரசு ஏன் இப்படி இருக்கு? தமிழ்நாடு அரசு ஏன் எதிர்ப்பு சொல்லுது? அது ரொம்ப தப்பு. எவ்வளவோ உரிமைகள் இருக்குங்க.
ஏதாவது ரெண்டு சொல்லுங்க.
எவ்வளோமா
எத்தனை நான் நான் ஒரு சாதாரண சட்டமன்ற உறுப்பினர், என்னோட தொகுதியில இருக்க சர்ச்சஸுக்கு
நீங்க உறுப்பினர் இல்ல இப்ப.
இருங்க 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 ராஜா.
பர்மிஷன் இருங்க சார். அதாவது சட்டமன்ற உறுப்பினர் என்னாலே ஒரு பத்து சர்ச்சுக்கு பர்மிஷன் வாங்கி தர முடியுது.
நீங்க அப்ப காங்கிரஸ்ல இருந்தீங்கங்க, அப்ப சட்டமன்ற உறுப்பினரா செஞ்சிருக்கீங்க இல்ல?
எங்க இருந்தாலும் செய்வேங்க. இப்ப இப்ப இருந்தாலும் செய்வேன். இப்ப இப்ப
இருந்தா தானே
உங்க கட்சியினுடைய நோக்கம்னு நீங்க சொல்றீங்கல்ல.
இப்பயே ரீசன்ட் ரீசெண்டா கூட ஒரு அப்ளிகேஷனை நான் மூவ் பண்ணி வாங்கி கொடுத்தேன் ரீசெண்டா கூட.
மகிழ்ச்சி. நான் என்ன சொல்றேன், இல்ல பாஜகவினுடைய கொள்கைன்னு சொல்றீங்கல்ல, அதை கேட்கிறேன் நானு.
அந்த அளவுல வந்து ப்ராப்பரா லீகலா இருக்கணும். லீகலா எல்லாம் எது
பாஜகவுடைய கொள்கை, இப்ப திமுகவுடைய முதலமைச்சருடைய கொள்கைங்கிறது இந்து மதத்துக்கு வந்து அவமதிக்கணும், எதிரானது.
எதிரானது.
இப்ப நீங்க வந்து நாங்க எல்லா மதத்தினருக்கும் நாங்க நிக்கிறோம், அதே மாதிரி நீங்க நில்லுங்கன்னு சொல்றீங்கல்ல, நீங்க அப்படி நின்ன தருணங்கள் ஏதாவது ரெண்டு நிகழ்வுகள் ஏதாவது இருந்தா சொல்லுங்கன்றேன்.
ஆமா, எத்தனையோ நிகழ்வு. அதுக்கு தான் உங்களுக்கு எக்ஸாம்பிளா நான் சொன்னேன்.
ம்
ஒரே ஒரு சாதாரண ஒரு மூலையில இருந்த சட்டமன்ற உறுப்பினர் நான் நானே இருந்திருக்கேன்.
நீங்க அப்ப காங்கிரஸ்ல இருந்து பண்ணியிருக்கீங்க.
எங்க இருந்தாலும் செய்வாங்க.
இன்னைக்கு பிஜேபியினுடைய நிலைப்பாட்டுல அப்படி செய்து கொடுத்த சம்பவங்கள் என்ன, நிகழ்வுகள் என்னன்னு கேட்கிறேன்.
இன்னைக்கும் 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 இங்க பாருங்க, இன்னைக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருங்கிற முறையில இன்னைக்கு எவ்வளோ பர்மிஷன்ஸ் வேணுங்கிறவங்களுக்கு சட்ட ரீதியா அந்த லேண்ட் டிஸ்கிரிப்ஷனு, அந்த இது அவங்க இருக்கக்கூடிய ஜாகிரபிக்கல் இது எல்லாத்தையும் வச்சு அவங்க அவங்களுக்கு சட்ட ரீதியா ஹெல்ப் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம்
கோயில்களுக்கு சாலைகள் போட்டு தர்றது, தண்ணீர் திட்டம் வச்சு தர்றது, எவ்வளோ கோயில்களுக்கு செய்கிறோம், சர்ச்சஸ்க்கு செய்கிறோம், மசூதிக்கு எல்லாத்துக்கும் செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
ம் ம் சரி.
செய்யாமலாம் கிடையாது. அப்படி ஒரு ஒரு டேட்டாவையும் எடுத்தா எல்லாருக்கிட்டையும் டேட்டா இருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் அதே நேரம் திருப்பரங்குன்றம் விஷயத்துல தமிழ்நாடு அரசு செய்யறது வந்து முழுக்க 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 அவங்க வந்து ஒரு எதிர்நிலையை, இந்து மக்களுக்கு எதிரான எதிர்நிலை, திருப்பரங்குன்றம் மக்கள் பக்தர்களுக்கு எதிரான ஒரு நிலையை தான் எடுக்கிறாங்க.
ம்
அது ரொம்ப தவறான ஒன்று.
சரி, ஒரே சந்தேகம் ஒன்றும் இல்லை. இல்லை, இப்போ நயினார் நாகேந்திரன் நீதி கிடைத்துள்ளதுன்னு ரொம்ப ஆரவாரமாக சொல்கிறேன்.
நீதி கிடைச்சிருக்கு. ஆமா,
எல்லா பாஜக தலைவர்களும் ட்வீட் போடுறீங்க, மதுரையை நோக்கி படையெடுத்து போறீங்க.
என்ன தவறு?
நான் தவறுலாம் சொல்லலை.
அதனால என்ன தவறு?
இதை ஒரு நிமிஷம் இருங்க.
எல்லாரும் ஏன் திமுக காரங்களும் வரட்டுமே, அதிமுக காரங்க வரட்டும், திமுக வரட்டும், இவங்க நம்ம சகோதரர் எம்எல்ஏவோட அவங்க கட்சி வரட்டும், எல்லாரும் வரட்டுமே.
நீங்கள் அவ்வளோ விஜயதன் இருங்க இருங்க. சரி வரட்டும், இருங்க.
நாங்க எல்லாரையும் தான் இன்வைட் பண்றோம்.
எல்லாருக்கும் நீதி கிடைத்துள்ளதுன்னு சொல்றீங்கல்ல, ஒரு இரு
ஏன் எல்லாரும் மாறி நிக்கிறீங்க? ஏன் மாறி நிக்கிறீங்க? அவங்க ஓட்டு மட்டும் வேணும், இந்துஸோட
மா எஸ்
இருங்க இருங்க. நீங்க போறீங்கல்ல, அப்படி மதுரைக்கு திருப்பரங்குன்றத்துக்கு இப்படி நீதி கிடைக்குதுங்கும் போது எய்ம்ஸ் மருத்துவமனைக்கோ இல்லை மெட்ரோ விவகாரங்களுக்கோ அப்படி நீங்க ஒரு போராடி அதே இந்து மக்களுக்கான ஒரு நீதியை வென்று கொடுப்பதில் என்ன உங்களுக்கு தயக்கம்?
ஓட்டு மட்டும் வேணும். நிச்சயமா மெட்ரோ வந்து இவங்க ரிவைஸ் பண்ணி டிபிஆர் ரிவைஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா அதையும் வாங்கி தருவோம்.
ம் எய்ம்ஸ்
அதுக்கும் எய்ம்ஸ் ஏற்கனவே நில ஆர்ஜித பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
நில ஆர்ஜித பிரச்சனையை முடிச்சு தர சொல்லுங்க.
நீங்க திருப்பரங்குன்றத்தை நோக்கி போறீங்கல்ல, அதே மாதிரி திருமங்கலத்தை நோக்கி போய் எய்ம்ஸ் நேரம் கட்டி முடிச்சிருக்கலாம்ல.
எய்ம்ஸை உடனே கட்டி முடிக்கிறதுக்கு நாங்க நடவடிக்கை எடுப்போம். எய்ம்ஸை நில ஆர்ஜிதம் பண்ண வேண்டிய தமிழ்நாடு அரசு அஞ்சு அஞ்சு வருஷமா அதை தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கோம்.
நீங்க போராட்டம் பண்ணுங்கன்ற,
அஞ்சு வருஷமா என்ன செய்யறாங்க?
அங்க போய் போராட்டம் பண்ணிருக்கலாம்லன்னு கேக்குறேன் நானு.
போராட்டம் மட்டும் கிடையாது, அஞ்சு வருஷமா நாங்க எழுதிக்கிட்டே இருக்கிறோம், மத்திய அரசு எழுதிக்கிட்டே இருக்கு. அஞ்சு வருஷமா இவங்க என்ன செய்யறாங்க?
சரி, ஓகே.
நில ஆர்ஜித பிரச்சனையை முடிச்சு கொடுக்கணும் இல்லையா?
தோழர் ஒரு
முடிச்சு கொடுத்தா தானே அதை கட்டி முடிக்க முடியும்.
ம்
ஃபண்டா அலர்ட் ஆயிடுச்சு, அலர்ட் ஆயிடுச்சு.
ம் சரி
சென்டர் என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டாங்க.
சரி.
அதே மாதிரி மெட்ரோ ரயில் திட்டத்துல டிபிஆர் முழுக்க முழுக்க அந்த வீடுகள்லாம் இடிபடுது, மதுரையிலையும் கோயம்புத்தூர்லயும்.
ம்
அந்த வீடுகள் இடிபடாத வகையில வழிபாதை கேட்கறாங்க. ரெண்டாவது, அந்த டிபிஆர்ல புறநகரையும் சேர்த்து கிரேட்டர் கோயம்புத்தூர், கிரேட்டர் மதுரைன்ட்டு புறநகரையும் சேர்த்து மக்கள் தொகையை கணக்கிட்டு கொடு கொடுக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒழுங்கா பண்ணியிருந்தாங்கன்னா இந்த அரசு இந்நேரம் அந்த டிபிஆர் கிளியர் ஆயிருக்கும்.
ம் நான் தாங்க கேட்குறேன். அப்போ நீங்கள் இன்னைக்கு நீங்கள் மதுரையை குலுங்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்க, அதே மாதிரி மதுரையை குலுங்க வைங்களேன்.
அதையே ஒழுங்கா செய்யல.
இந்த விஷயத்தில் நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு பண்ணுங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
ஏன் அதாவது ஏங்க தமிழ்நாடர் அதுதான் நாங்க பேசிக்கிட்டே தானே இருக்கோம். நாங்க சொல்றோம் இல்லையா, இதோ இப்ப கூட நான் சொல்றேன் இல்லையா, இதை கூட எடுத்துக்குங்களேன், எடுத்துக்குங்க.
சரி, நல்லது, ரைட், நன்றி நன்றி.
ஒழுங்கா
தோழர், ஒரு
சுருக்கமாக சுருக்கமாக முடிங்க, நேரம் நேரம் இல்லை எனக்கு.
ஒழுங்கா செயல்பட்டு அரசியல் பண்ணாம வெறும் திமுகக்கு என்ன மத்திய பாஜக அரசு எடுத்து அரசியல் பண்ணோம், தேர்தல் அரசியல் பண்ணோம், அது ஒரே எண்ணம் தான்.
சரி, ம் ம் அதுதான் ஒரே நே ரைட்.
அதுக்காக என்ன வேணா மக்களை வஞ்சிக்கிற என்ன வேணா செய்வாங்க இவங்க.
சில வார்த்தைகள் மட்டும்,
ஒரு விஷயம் நான் சொல்றேன், தீபத்தூண் ஏற்றுவதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது.
சில வார்த்தைகள் நேரம் இல்லை. ம்
ஏற்றப்பட வேண்டிய இடம் மலை உச்சியில்னு சொல்லி இவங்க புதுசா ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது தான் நாங்க ஆட்சேபிச்சிருக்கோமே ஒழிய, இருக்கக்கூடிய மலைக்கு நடுப்பாதையில் இருக்கக்கூடிய அந்த தீபத்தூண் ஏற்கனவே ஏற்றப்பட்ட இடத்துல எங்களுக்கு ஆட்சேபனை இல்லையே.
ம் ரைட், சரி,
அங்க ஏத்துறதுக்கு நாங்க தெளிவா தானே ஒத்துதானே இருக்கோம்.
ரைட், நன்றி நன்றி.
எந்த ஆட்சேபனை அது இருக்கா?
வர வர இல்லை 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 நேரம் இல்லை எனக்கு.
இருக்கிற ஒரு கருத்து அவங்க சொன்னாங்க. இல்ல இல்ல தமிழர்களுக்கு எதிராகவும் சரி, தமிழ நீ பேசாதமா, நீங்க
உங்க ஆட்சேபனை யாரும் கேட்கல, கோர்ட்டோட ஆட்சேபனை, உங்க ஆட்சேபனை யாரும் கேட்கல.
இல்லை இல்லை இருங்க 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 இருங்க.
பேசாதீங்கம்மா, பிளீஸ் பிளீஸ் நீங்க பேசாதீங்கம்மா.
கோர்ட் கோர்ட்
நான்
சரி இருங்க
கோர்ட்டோட
இட வித்தியாசம் இருக்குமா,
விஜயதரணி, இருங்க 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 இருங்க
ஆட்சேபனை, கோர்ட்டுக்கு ஆட்சேபனை
இட வித்தியாசம் இருக்கு,
இருங்க இருங்க.
இல்ல, கோர்ட்டுக்கு ஆட்சேபனை இல்ல,
இட வித்தியாசம் இருக்கு, ஏங்க
சரி
உங்களுக்கு ஆட்சேபனை எல்லாம் யாரும்
இட வித்தியாசம் இருக்குன்னு சொல்றேன்.
சரி,
கவலைப்படலங்க,
இப்படி
முடிங்க ராஜா,
கோர்ட்டுக்கு ஆட்சேபனை
எப்படி எங்க
முடிங்க முடிங்க.
இல்ல.
தலைவரையும் சரி
ரைட்,
ஆ
எங்களுடைய துணை முதலமைச்சரையும் இந்த அம்மா பேசுவாங்களா?
சரி,
நான் கேட்டுக்கிட்டு இருப்போமா என்ன?
ஆ ஆமா
ரைட், நன்றி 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 நன்றி.
அவங்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஏதாவது வேண்டாம்னு சொன்னாங்களா?
வர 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 திரு ஷானவாஸ்.
இந்த அம்மாவுக்கு பொழப்பு நடத்தின பாஜக நாங்க என்ன பண்றது?
ரைட், இல்லை சரி, கொஞ்சம் அமைதியா இருங்க,
ஆ என்ன
அதுக்காக தான் பேசுறீங்க இப்பெல்லாம்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
அதெல்லாம் கிடையாதுங்க,
பின்ன என்னம்மா உங்களை உங்களை
இல்ல இல்ல
தவறி வாயை விடாதீங்க,
எம்எல்ஏவா வச்சிருந்தது
ராஜா, இல்ல இல்ல ராஜா, கொஞ்சம்
தப்பு தப்பா வாயை
காங்கிரஸ்.
அமைதியா இருங்க.
விடாதீங்க.
இல்ல விஜயதரணி கொஞ்சம்
வாய விடுறதா
பர்சனலா அட்டாக்
அமைதியா இருங்க.
பின்ன
இருங்க
பண்ணீங்கன்னா உங்களை பத்தின
என்னங்க, நீங்க
இருங்க இருங்க
டேட்டா எல்லாம் எடுத்து நான்
பாரதிய ஜனதால
இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க,
பேச வேண்டியது வரும்.
உங்களுக்கு பொறுப்பா வேணும் அப்படின்னா
கொஞ்சம் அமைதியா இருங்க.
தேவையில்லாம இங்க பாருங்க,
நீங்க வேற மாதிரி அரசியல் பண்ணுங்க, இந்த
இல்ல கொஞ்சம் அமைதியா இருங்க,
தேவையில்லாம பேசுனீங்கன்னா உங்களுக்கு
மாதிரி சீப் பாலிடிக்ஸ்க்கு வராதீங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
உங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துட்டாங்க? உங்க வாய் கிழியுது இப்படி,
எங்களுக்கெல்லாம் அவசியமே இல்லை,
இல்ல இல்ல இருங்க இருங்க விஜயதரணி,
ஆ உங்க வாய் இப்படி கிழியுது.
தமிழ் இனத்துக்கு போராடுறதுக்கு எங்களுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை.
ஆ வாயை மூடுங்க,
கொஞ்சம் அமைதியா இருங்க.
நீங்க
வாயை
கொஞ்சம் இல்ல இல்ல இல்ல
மூடுமா,
மூடுங்க, வாயை மூடுங்க.
இல்ல கொஞ்சம் அமைதியா இருங்க,
எங்க வந்து உட்காந்து என்ன பேசுறீங்க?
ஆமா,
கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
இதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம்.
நன்றி, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா
என்ன தவறான விஷயம்?
இந்த இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வராங்கன்னா
இருங்க.
பின்ன நீங்க எங்க தலைவர்
எங்களை
சரி, கொஞ்சம்
வந்து
கூப்பிடாதீங்க.
அமைதியா இருங்க.
பேசுவீங்க, திருட்டு தனம்பீங்க, கேட்டுக்கிட்டு உட்காந்துருப்பாங்களா?
ஆமா ஆமா, உங்க உங்க திருட்டுத்தனம்
சரி இருங்க இருங்க.
எங்க இருக்குமா வந்த நீ எல்லாம்
தான் தெரியுதே, உலகம்
இல்ல இல்ல ராஜா, சரி
தப்பு பிரதர், இப்படி
அறிஞ்சதுதான் உங்க
நான்
எல்லாம் பேசக்கூடாது.
திருட்டுத்தனம்,
திருட்டு தானே பேசுறாங்க,
நான் சொல்லிட்டேன், கொஞ்சம் அமைதியா இருங்க.
உங்க
அதை கேட்டுக்கிட்டு
சரி ரைட், கொஞ்சம் அமைதியா இருங்க,
உலகம் அறிஞ்ச திருட்டுத்தனம்
இருப்பாங்களா?
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
இவங்கள
திரு ஷானவாஸ்
எல்லாருக்கும் தெரியும்.
மாதிரி ஒரு கட்சியில பொழப்பு பண்ணிட்டு விட்டுட்டு ஓடுவாங்களா?
ஒரு ஒரு கட்சி, ஆமா, அந்த கட்சி எப்படி நடத்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
இருங்க ராஜா,
அதெல்லாம் வேணாங்க. அதுலதான் மூணு தடவை எம்எல்ஏவா இருந்தீங்கம்மா நீங்க, அதுலதான் மூணு தடவை எம்எல்ஏவா
தெரியுமா? வாய மூடுங்க. பர்சனலா பர்சனலா ஏதாவது பேசாதீங்க,
கொஞ்சம்
இருந்தீங்க நீங்க.
பர்சனலா பேசாதீங்க.
அமைதியா இருக்கீங்களா இல்லையா? கொஞ்சம்
ஏங்க மூணு
ஆ, உங்க வீட்டுக்குள்ள
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க,
கேட்டா எம்எல்ஏ எம்எல்ஏங்கிறாங்க.
பூந்து உங்க விஷயத்த பேசினா நீங்க ஒத்துக்குவீங்களா?
இப்ப எம்எல்ஏ ஆகிறதுக்கு வழி
உங்க
அமைதியா இருங்க.
இல்லைல்ல.
வீட்டு உங்க வீட்டுக்குள்ள பூந்து உங்க விஷயத்த பேசினா ஒத்துக்குவீங்களா?
திமுக நீங்க எதுக்கு திருட்டுத்தனம்னு
விஜயதரணி கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க,
உங்களை பத்தின டேட்டா எடுத்து நான் லைவ்ல சொன்னேன்னா ஒத்துக்குவீங்களா?
பேசுறீங்க, எதுக்கு துணை முதலமைச்சர் எடுத்து பேசுறீங்க?
கொஞ்சம் அமைதியா இருங்க,
ராஜ ராஜ திருமான் திருமாறனோட பர்சனல் டேட்டாவை எடுத்து
அதெல்லாம் பேசுற நியாயமா? இல்ல இல்ல நான் கேட்கிறேன், நான் கேட்கிறேன்.
கொஞ்சம் அமைதியா இருங்க,
இல்ல இல்ல நீங்க எங்க தலைவர் எப்படிமா பேசுவீங்க?
பர்சனல் டேட்டாவை எடுத்து நான் பேசுறேன், நீங்க ஒத்துக்குவீங்களா?
கொஞ்சம் அமைதியா இருங்க.
உங்க டிவில ஒத்துக்குவீங்களா?
நீங்க எதுக்கு
சரி,
ஆ
திருட்டுத்தனம்னு பேசுறீங்கன்னு கேட்கிறேன், அதுக்கு
கொஞ்சம் அமைதியா இருங்க,
ஆமா,
ஒத்துக்குவோமா?
கொஞ்சம் அமைதியா இருங்க.
அரசு செய்யற திருட்டுத்தனத்தை தான் கேள்வி கேட்கிறோம்.
இல்ல இல்ல நீங்க திருட்டுத்தனம் என்ன திருட்டுத்தனம்? அது நீங்க பண்றது அயோக்கியத்தனம்.
ஆமா
அப்ப
சரி அமைதியா இருங்க, அமைதியா இரு.
ஆமா, யாரும் அயோக்கியத்தனம் பண்ணல, மக்களுக்கு
போதும்
ஏங்க அவரு திருட்டுத்தனம்
தெரியுங்க,
போதும் கொஞ்சம் அமைதியா இருங்க,
வாபஸ் வாங்க சொல்லுங்க.
ஜனங்களுக்கு தெரியும்,
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா
ஏங்க அவங்கள திருட்டுத்தனம் வாபஸ் வாங்க சொல்லுங்க.
ஜனங்களுக்கு தெரியுங்க
இருங்க.
அதெல்லாம் தெரியுங்க. நீங்க பேசுறது நீங்க நீங்க தரக்குறைய விமர்சனம் பண்ணீங்க, அதோட மோசமா எங்களுக்கு பண்ண தெரியும்.
நீங்க பண்ற திருட்டுத்தனம். ஆமா, பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
நீங்க திருட்டுத்தனம்னு சொல்லல, நான் பேச போறது இல்ல.
இன்னைக்கு கோர்ட் ஆர்டரே உங்க உங்க லட்சணம் தெரிஞ்சிருச்சே.
இல்ல கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
உங்க கோர்ட் ஆர்டரே
உங்க வார்த்தைகளை
இல்ல அமைதியா இருங்க. இல்ல
உங்க லட்சணம்
கவனமா
விஜயதரணி கொஞ்சம் அமைதியா
தெரிஞ்சு
கையாள சொல்லுங்க.
இருங்க, கொஞ்சம் அமைதியா. இல்ல ராஜா அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
வார்த்தைகளை கவனமா கையாள சொல்லுங்க. இது வரைக்கும் நான் அப்படி பேசியிருக்கேனா?
இல்ல ராஜா அமைதியா இருங்க. இல்ல அமைதியா இருங்க ராஜா, நான் விவாதம் பண்ணணும், கம்முன்னு இருங்க.
திருட்டுத்தனங்கிறாங்க.
ரெண்டு பேரும் தனிப்பட்ட சண்டை நடத்துறதுக்கு இது களம் கிடையாது.
இல்லைங்க, தனிநபர் விமர்சனம் அவங்க
இல்ல அமைதியா இருங்க ராஜா.
யாருன்னே எனக்கு
ஏன்
உங்க உங்க உங்க
தெரியாது,
பண்றாங்க?
சுற்றுலா கண்டிங்க, அமைதியா இருங்க.
என்னமோ பேசுறாரு.
நான் அனுமதிக்க முடியாது, அமைதியா இருங்க.